வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டிசம்பர் மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். வருடத்துடைய கடைசி மாதத்திற்கு வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தை வெற்றிகரமாக முடிக்கவும் போகிறோம். இப்போது இந்த மாதத்தில் என்னென்ன கிரக பயிற்சிகள் இருக்குது அப்படின்னா, செவ்வாய் வந்து தன்னுடைய ரெட்ரோகிரேட் வக்ர பயிற்சியை வந்து டிசம்பர் ஏழாம் தேதியே ஆரம்பிக்கிறாரு. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் செவ்வாய் வக்ரகதியில் தான் இருக்க போகுது. இப்போது செவ்வாய் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே நீசத்தில் தான் இருக்குது. நீசம் ப்ளஸ் வக்ரம் அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாரு. ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியும் ரெட்ரோகிரேட் அதே வக்ரகதியில் மிதுனத்துக்குள்ளே நுழையிறாரு. ஸோ ம செவ்வாயுடைய பொசிஷன் இது. சுக்கிரன் வந்து டிசம்பர் இரண்டாம் தேதியே மகரத்துக்குள்ளார நுழைய போகுது. ஸோ வந்து இது இந்த சுக்கிரனுக்கு மகரம்ங்கிறது அதனுடைய நட்பு வீடு, நண்பருடைய வீடு. அதனால் இது சுக் இந்த பயிற்சி வந்து சுக்கிர பயிற்சி வந்து நன்றாக தான் இருக்கும் பெரும்பாலும் எல் எல்லாருக்குமே. தென் சூரியன் வழக்கம் போல் இந்த மாதத்துடைய பதினைந்தாம் தேதி டிசம்பர் பதினைந்தாம் தேதி தனுசுக்கு வந்து வரப்போகிறாரு. ஸோ அங்கேருந்து பொங்கல் வரைக்கும் அவர் வந்து தனுசு ராசியில் தான் இருக்க போகிறாரு. பிறகு அங்கேருந்து அடுத்தது புதன். புதன் வந்து விருச்சிகத்தில் தான் இருக்குது. பட் விருச்சிகத்தில் ஏற்கனவே வந்து வக்ரகதியில் ஆரம்பிச்சிட்டார். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியே வக்ரகதியை ஆரம்பித்தாச்சு. டிசம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் ஒரு இருபது நாள் வந்து புதன் வந்து வக்ரகதியில் தான் விருச்சிகத்தில் இருக்க போகுது. ஸோ then ஏற்கனவே ஜூபிட்டரும் குருவும் வந்து வக்ரகதியில் தான் ஆல்ரெடி வந்து ரிஷபத்தில் இருக்குது. அக்டோபர் ஒன்பதாம் தேதியே வக்ரகதி ஆரம்பிச்சாச்சு. ஸோ அது பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் அதே வக்ரகதியில் தான் வந்து டிசம்பரில் இருக்க போகுது. ஸோ இதுதான் வந்து இந்த மாதத்தில் இருக்கிற கிரக பயிற்சிகள். ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான ராசி பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். டிசம்பர் மாதத்தில் செவ்வாய் வந்து, அதாவது உங்களுடைய ராசிநாதனே செவ்வாய், அவர் வந்து ஏற்கனவே வந்து இதில் தான் இருக்கார். கடகத்துக்கு நீசத்துக்கு வந்து வந்திருக்காரு. இப்போ கடகத்தில் வந்து நீசகதியிலேருந்து வக்ரகதியை ஸ்டார்ட் பண்ணுவார் டிசம்பர் ஏழாம் தேதி. ஸோ டிசம்பர் ஏழாம் தேதியிலேருந்து அடுத்து ஒரு ஒன்பது நாட்கள் பிப்ரவரி வரைக்குமே அவர் வந்து வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். ஸோ ராசிநாதன் நீசமாவதை விட அவர் நீசம் பெற்று வக்ரமும் ஆகிறது. நீசத்தை விட கொஞ்சம் வக்ரமும் ஆகிறதுனால கொஞ்சம் அது என்ன சொல்கிறது, ரொம்ப நல்ல பீரியட் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. பட் அதுக்காக ரொம்ப மோசமான பீரியட், ஒரு மாதிரி ஆவரேஜாக அப்படி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பிறகு ராசியிலேயே வந்து புதன் அஷ்டமாதிபதி வந்து உட்கார்றது அவ்வளவு இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கும் இல்லை. ஆனால் அதுவும் ஒரு ஆவரேஜ் தான். ஏன்னா வந்து உங்களுடைய ஐந்தாம் அதிபதியாகிய குருவோட பார்வையில் தான் ராசி இருக்குது, புதனும் இருக்குது. ஸோ வந்து ஒரு சில உங்களுக்கு அடிக்கடி வந்து எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம், ஒரு ஒரு கர்வம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வந்து வந்து போகும். சில உங்களுடைய மறைமுக எண்ணங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டுமே வெளிச்சமாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாமே இப்போ வந்து மறைமுகமாக, அதாவது அது இது ரொம்ப புத்திசாலியாக அவங்கள நினைக்கிறது, ஏதாவது எப்போதுமே எதையாவது ஒரு விஷயத்தை பற்றி தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணுறது, ரிசர்ச் பண்ணுறது, படிப்பில் வந்து ப மாணவர்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்ல காலமாக இருக்கும். படிப்பில் வந்து ஒரு விஷயத்துக்காக தீவிரமாக இறங்கி படிக்கிறது, பிளான் பண்ணி படிக்கிறது, ஸோ இதெல்லாமே நல்ல காலமாக இருக்கும். ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து ஒரு தொழில், ஒரு லாப நோக்கம், ஒரு செகண்ட் இன்கம், இதை பற்றின யோசனை, அதற்கான முயற்சிகள், இதெல்லாம் சரியாக தான் வரும் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிக்கிறத விட நீங்களே வந்து அது சரியாக வரும்னு முடிவு பண்ணிக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த புதன் ராசியில் இருக்க புதன் வந்து கொடுப்பாரு. பட் தவறு இல்லை, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எதுவும் நெகட்டிவாக இல்லை. ஸோ அது ஓகே. பிறகு வந்து நான்கில் சனி, அவங்களுடைய சுகஸ்தானம், ஹெல்த்து, அது வந்து ஆறாம் அதிபதியாகி செவ்வாயும் நீசம் பெற்று வக்ரம் பெற்று தனது எட்டாம் பார்வையாக வந்து சுகஸ்தானத்தை பார்க்குது. சனியின் சனியின் மேலேயும் செவ்வாயுடைய பார்வையும் இருக்குது. அப்போ இந்த சனி செவ்வாய் வந்து சுகஸ்தானத்தில் இருக்கும்போது சுகம் ஹெல்த்தில் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப அக்கறை எடுக்க வேண்டிய காலமாக தான் இருக்கும். இது எப்படின்னா ஒரு ரொம்ப அப்படியே ரிலாக்ஸ்டாக உங்களை ஃபீல் பண்ண விடக்கூடாது. அதுதான் அதோட நோட், இந்த சனி செவ்வாயுடைய மோட்டிவாக இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப ரிலாக்ஸ்டான மோடில் சாப்பிட்றீங்க, கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றீங்க, கரெக்ட் டைம் தூங்குறீங்க, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸை கூடயே சேர்த்து கொடுப்பார். ஓகே, அது ஒரு ஒரு பெயின்ஃபுல் அல்லது ஒரு ஏதோ ஒரு ஹெல்த்துக்காக நீங்கள் ஹால் ஹாஸ்பிட்டல் போகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து apart from the regular schedule நீங்கள் வந்து ஒரு ஹெ மருத்துவத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் நம்பி, அல்லது ஒரு பெயினுக்காக ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து இந்த வலிக்காக ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ம மருந்தோ இல்லை ஒரு மெடிக்கல் உதவிகளையோ எடுத்துக்கிற மாதிரியான ஒரு அசிஸ்டன்ஸ் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். சிலருக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நான் எங்களுக்கு ஹெல்த் நல்லா தான் இருக்குங்கிற பட்சத்தில் எக்ஸசைஸை வந்து பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் ஒரு வேளை ஒரு கடுமையான உடற்பயிற்சியை நீங்கள் அங்கே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த எந்த ஹெல்த் ப்ராப்ளமும் இந்த இடத்துல இருக்காது. சனியும் செவ்வாயும் உங்களை ஒரு நல்லா தூங்கணும். ஆனால் இந்த மாதிரி கடுமையான ஒரு வேலையை செய்து, கடுமையாக ஒரு உடற்பயிற்சி செய்து, கடுமையான ஒரு வலி அல்லது டயர்ட்னஸை சந்திக்க வச்சு தான் உங்களுக்கு வந்து இந்த தூக்கத்தை கொடுக்கும். நீங்கள் மருந்து மாத்திரையின் உதவியோடு தூங்கணுமா, கடுமையாக வந்து ஒரு வலி வேதனையோடு அப்படி தூங்கணுமா, இல்லை கடுமையான உடற்பயிற்சி செய்து தூங்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்க போகிறீங்க. ஸோ ஏற்கனவே ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுன்னா அதற்கான மருத்துவ உதவிகள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய சுகத்தை இப்போ சரி பண்ணிக்கிறதுக்கான காலம். அப்படி நீங்கள் பண்ணிக்க முடியல அப்படின்னா நீங்கள் தாராளமாக உடற்பயிற்சி செய்து உங்களுடைய ஹெல்த் நீங்கள் ஒரு அதாவது வேர்வை வ வடிகிற மாதிரி ஒரு உடற்பயிற்சி செய்யுங்க. செய்து அதன் மூலமாக ஒரு டயர்ட்னஸ் வரும். பிறகு உங்களுடைய ஃபுட்டு, தூக்கம் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக எப்போதும் போல் இது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்தில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பீரியடாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துலையும் ராகு தான் இருக்குது. ஆறாம் அதிபதியாகி அவரும் ஜீவனஸ்தானம் வந்து நம்ம வந்து ஆறாம் நோய்க்கான அதிபதியாகி செவ்வாய் வந்து ஜீவனஸ்தானத்தில் இருக்கும்போதும் இந்த ஹெல்த் அப்படிங்கிற விஷயத்துக்கு சிலருக்கு வந்து ஏதாவது வந்து கொஞ்சம் பாதிக்கப்படும். அப்போ வந்து அவங்க வந்து ட்ரீ ஹாஸ்பிட்டல்லையோ அல்லது ஏதோ தெரப்பி மாதிரியான விஷயங்கள் எல்லாமே எடுக்க வேண்டியிருக்கும். அதனால தான் இந்த சொல்கிறேன், உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் ஹெல்த்தில் இது வரைக்கும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தயவு செஞ்சு எக்ஸசைஸை பண்ணுங்கள், அதுவே உங்களுக்கு வந்து போதும். வண்டி வாகனங்கள், சிலருக்கு வந்து வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு ஆசைப்படுவீங்க. அதற்காக சில விரயங்களை சந்திக்க வேண்டியதும் வரும். ஸோ அப்படி இருந்தாலும் நீங்கள் இப்போ தாராளமாக வாங்கலாம். பட் என்ன வாங்குறது, என்ன இது எடுக்கிறதுங்கிறதுல ஒரு குழப்பமும் வந்து போகும். அது இல்லாமல் ஏதாவது நீங்கள் வந்து வண்டி வாகனங்களில் அல்லது வந்து இது ரிப்பேர் மாதிரியான ஏதாவது, அதாவது ரெனோவேஷன், வீட்டில் ஏதாவது ஒரு ரெனோவேட் பண்ணுறது, ப வீ அதாவது பழைய வீடு வந்து ஏதாச்சும் தொந்தரவு வச்சுருக்கு, இப்போ நான் வந்து அந்த வீட்டை வந்து நான் இப்போ வந்து புதுப்பிக்கணும், அல்லது வண்டியை புதுப்பிக்கணும், அல்லது ஒரு லேண்ட் இருக்குது, நான் அதாவது விவசாய நிலமாக கூட இருக்குது, நான் அந்த நிலத்தை வந்து திரும்ப சரி பண்ணணும், சீர் பண்ணணும், இது மாதிரி எல்லாம் நீங்கள் வேலைகள் எல்லாமே இப்போ நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான அந்த அந்த வச்சு நான் ஏதாவது ஒரு ப்ராஃபிட் எடுத்து பார்க்கணும், சும்மாவே இருக்குது இந்த லேண்டு, சும்மாவே இருக்குது இந்த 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 இதெல்லாமே, அதை நான் இப்போ சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக இப்போ பண்ணலாம். அதாவது அடுத்தது வந்து கல்யாணம், திருமணம் வரன்னு பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பன்ன பனி மூன்றாம் இடத்துல மறையுது. உங்களுடைய பன்னிரெண்டாம் அதிபதி அவர் தான், ஏழாம் அதிபதி களத்திர ஸ்தானாதிபதியும் சுக்கிரன். உங்களுக்கு வந்து அந்த தாம்பத்தியம், அந்த பன்னிரெண்டாம் அதிபதி அயன போய போக ஸ்தானாதிபதியும் சுக்கிரன் தான். அவர் மூன்றாம் இடத்துல மறையும் போது, உங்களுடைய ராசிக்கு மூன்றில் மறையும் போது அதில் வந்து அது வந்து கொஞ்சம் ஒரு தாமதம், அது கே அதாவது அதை அனுபவிப்பதில் ஒரு தாமதம், உங்களுக்கு வந்து வரன் கன்ஃபார்ம் ஆகிறதுல ஒரு தாமதம் இருக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்கும். இது வந்து கரெக்டு தானா, இந்த நம்ம வந்து இந்த அலையன்ஸ் எல்லாம் ஓகே தான், பட் இன்னுமே ஏதோ கன்வின்ஸ் ஆகாத மாதிரி ஒன்று இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து அந்த ஒரு இந்த தாமதத்தை ஏற்படுத்தும். பட் ஓகே, ஆனால் அடுத்தது வந்து சுக்கிரன் வந்து மூவ் ஆக போகிறாரு. ஸோ இந்த மந்த்துக்கு வந்து கொஞ்சம் அது ஒரு டிலே இருக்கும். மற்றபடி நீங்கள் அது வந்து பெருசாக மேஜர் அஃபெக்ட் பண்ணுற மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. வரன் பார்க்கலாம். முடிவு பண்ணுவதில் கொஞ்சம் தாமதம் இருந்தாலும் நெக்ஸ்ட் மந்த் நீங்கள் அதை பண்ணிக்கலாம். ஸோ தாராளமாக வரன் பார்க்கலாம். பிறகு வந்து அவர் சுக்கிரன் வந்து பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகி இந்த மாதம் வந்து மகரத்தில் இருக்கார். ஸோ வந்து சின்ன சின்ன ஷார்ட் ட்ராவல். பன்னிரெண்டாம் அதிபதிங்கிறது ஃபாரின் அந்த மாதிரி வெளியூர் வெளிநாடை கூட குறிக்கும். அவர் வந்து மூன்றாம் இடத்துல அமரும்போது நீங்கள் உடனே போயிட்டு ஒரு ரெண்டு நாள்ல டக்குன்னு திரும்பி வர்றது, அந்த மாதிரியான உட அதாவது சின்ன சின்ன ஷார்ட் ட்ரிப்ஸ் மாதிரி போயிட்டு வர்றது, இல்லை லோக்கல்லேயே வந்து நீங்கள் ஒரே நாளில் போய் திரும்பிட்டு வர்றது, ஏதாவது ஒரு ஜாலியாக ஒரு இன்ப சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது. ஸோ இதெல்லாமும் கூட, அல்லது வேலைக்காக தொழிலுக்காகவும் வேலைக்காகவும் நீங்கள் ஏதாவது ஒரு ஷார்ட் ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாமும் வந்து உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். அப்புறம் வந்து வேலையிலே நீங்கள் ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபரை நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்க, அந்த மாதிரியான அதுக்கெல்லாமும் இது வந்து சரியான பீரியடாக தான் இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி வந்து ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து பன்னிரெண்டாம் அதிபதியாகிய ஒரு பார்வையை வாங்காதனால அது வந்து உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபரை எதிர்நோக்கி இருக்கவங்களுக்கு அது அந் இந்த பீரியட் வந்து அதுக்கான சாம் சாதகமான பீரியடாக இருக்கும். ஃபேமிலியை கூட நீங்கள் வந்து உங்கள் வேலைக்காக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் ஷிஃப்ட் பண்ணுறது, இல்லை நீங்களே தனிப்பட்ட முறையில் உங்களோட வேலையை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கிறதுக்கெலாம் இது வந்து ஏற்ற பீரியடாக இருக்கும். பிறகு பிறகு வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியாகி சூரியன் வந்து மாதத்தின் முதற் பாதி ராசியில் தான் இருக்கார். புதிதாக தொழில் ஆரம்பிச்சிருக்கவங்களுக்கு இது வந்து நல்ல பீரியடாக இருக்கும். அடுத்தது அந்த ரெண்டாம் இடத்திற்கு தான் அவரும் வராரு. ஸோ தொழிலில், வருமானத்தில், குடும்பத்தில் இதிலெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தாராளமாக வந்து இது இந்த இந்த இது பீரியட் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் அதிலலாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஒரு மாதிரி ஆவரேஜான மந்த்தாக தான் இருக்குது. மாணவர்களுக்கும் இது நல்ல காலமாக இருக்கும். படிப்பும் சரி, இதுவும் சரி. ஸோ என்ன வெளிநாடு வெளியில் சம்மந்தப்பட்ட படிப்புகளுக்கெல்லாம் இந்த போயிட்டு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்களுக்கெல்லாம் இது வந்து ஏற்ற காலமாக இருக்கும். வேலைக்காக போயிட்டு வரணும் அப்படிங்கிற வெளியே போயிட்டு வரணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இது வந்து ஏற்ற காலமாக இருக்கும். ஒன்லி திங் கான் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது ஹெல்த்து. வயதானவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை இளம் வயதினராக இருந்தாலும் சரி, தாய் தந்தையினுடைய ஹெல்த்துலேயுமே தாயோடைய ஹெல்த்துலேயுமே வந்து இப்போ அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலமாக இருக்கும். ஸோ அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு சொன்னாங்கனாலும் நீங்கள் வந்து அஜாக்கிரதையாக இருக்க வேண்டாம். ஏன்னா நான்காம் இடம் உங்களுடைய சுகம் மட்டும் இல்லை, தாயினுடைய சுகத்தையும் குறிக்கும். ஸோ தாயையும் பார்த்துக்கிற மாதிரியான இருக்கும். சிலருக்கு வந்து ஹெல்த் எல்லாமே ஹெல்த்துக்காக நான் பெருசாக செலவு பண்ணலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய அசட் சம்மந்தப்பட்டு ஏதாவது சில பிரச்சனைகளோ அல்லது அதற்காக சில தொகைகளை நீங்கள் வந்து செலவு பண்ணுறதோ, அசட் அப்படிங்கிறது என்னது? வீடு, வாகனம், சொத்து, சுகம், லிக்விட் அசட், அந்த அந்த மாதிரி நகைகள். ஸோ இந்த மாதிரி இது சம்மந்தப்பட்ட ஏதாவது நீங்கள் சில பணத்தை வந்து செலவு பண்ணுறது அந்த மாதிரியும் இருக்கும். ஸோ ஸோ இது மாதிரி தாங்க இந்த மந்த் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மோசம்னு சொல்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஒரு மாதிரி நான் ஓவரால் ஓரளவுக்கு நல்ல பீரியடு தான். ஒன்லி திங் ஹெல்த்தில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டால் போதும். இந்த மந்த் வந்து உங்களுக்கு வந்து சமாளிச்சிடலாம். ஓகேங்க, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போது நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பலன். இப்போது நீங்கள் துல்லியமான பலன்கள் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய லக்னம் எதுவோ அந்த லக்னத்துக்கும் ராசி பலன் பார்க்கணும். எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு மேச ராசி மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் மேஷம் மிதுனம் ரெண்டுக்குமான ராசி பலன்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடச்சிரும். துல்லியமாக ஓரளவுக்கு நியர்பை உங் இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத உங்களுக்கே நீங்கள் வந்து ஒரு ஒரு ஓரளவுக்கு துல்லியத்தோடு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ரெண்டையும் சேர்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது நல்லாயிருக்கும். இன்கேஸ் உங்கள் எனக்கு வந்து லக்னம் தெரியாது, ராசி மட்டும்தான் தெரியும்னா, நீங்கள் எந்த ஒரு வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் எந்த ஒரு இதில் கொடுத்தாலும் அவங்களோட ஹாரோஸ்கோப்பை நீங்களே ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ that நீங்கள் என்ன லக்னம் லான்னு போட்டிருக்கோம், ஓகே, இங்கிலீஷில் வந்துன்னா அசன்டன்னு போட்டிருக்கோம். ஸோ இந்த லான்னு போட்டிருக்க எந்த ராசியோ அந்த லக்னமும் அந்த லக்னத்துக்கும் உங்களோட ராசிக்கும் சேர்த்து நீங்கள் ராசி பலனை பார்த்துக்கோங்க. இதுக்கு இதெல்லாம் ஏன்னா உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அதுதான் மெயின், அதுதான் எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தீர்மானிக்கிறது. இந்த கோச்சாரம், இந்த ராசி பலன்கள் எல்லாமே பொது பலன்கள். இவை உங்களோட தசாபுக்தியோட கலந்து தான் வேலை செய்யும். ஸோ உங்களுடைய த த தசாபுக்தியில் ஓரளவு இப்போ வந்து கொஞ்சம் நல்லா இல்லைன்னா கோச்சாரம் வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இப்போ நல்லா இருக்குங்கிற பட்சத்தில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு அதை சமாளிக்கக்கூடிய விதமாக இந்த இது இருக்கும். இது ஒரு சைன் போர்டு மட்டும்தான். இதுவே நீங்கள் பிரதானமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி மொத்தமும் அப்படியே நடக்கும்னு நினைக்காதீங்க. உங்களுடைய தசாபுக்தி தான் மெயினாக நடக்கும். கோச்சாரம் அப்படிங்கிறது அதற்கான சப்போர்ட் மட்டும்தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய தசாபுக்தி கோச்சாரம் ரெண்டையும் இணைத்து பலன் பார்த்துக்கோங்க. நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் இது போல் உங்களுக்கான ராசி பலன்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கும்.